இல்லை, சிபிஐ விசாரணைங்கிறது நாங்கள் எப்போவுமே அதை ஏற்கிறது இல்லை. ஏன்னா அது ஒரு இந்த மாநில உரிமைக்கு, மாநில தன்னாட்சிக்கு எதிரானது. அது ஒரு அவமதிப்பாக நான் பார்ப்பேன் எப்பவுமே. இப்போ எங்களுடைய காவல்துறை விசாரணையில் என்ன குறை? இப்போ நம்ம அரசு தோத்து தோல்வியை ஒத்துக்கொள்ளுதா? இல்லை இந்த இந்த நாட் இந்த மாநிலத்தில் எல்லாமே நீங்கள் மாநில உரிமை பேசிட்டு இப்போ சிபிஐயில் இருக்கிற அதிகாரிகளுக்கு ரெண்டு மூணு மூளை இருக்கா? அப்படி ஒன்றும் இல்லை. இப்போ இத்தனை ஆண்டுகளை சிபிஐ விசாரித்து நிரூபித்த ஒரு பெரிய இது ஏதாவது ஒரு வழக்கு இதை நியாயத்தை பெற்றுக் கொடுத்துச்சு அப்படி ஏதாவது ஏதாவது சொல்லுங்கள் பார்ப்போம். இது தமிழ்நாடு, இது தமிழ்நாடு அரசுக்கிட்ட இருக்குது, சிபிஐ மத்திய அரசுக்கிட்ட இருக்குது, இந்திய ஒன்றிய அரசுக்கிட்ட இருக்குது. நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம் நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம் நீதிமன்றம், தேர்தல் ஆணையம், அமலாக்கத்துறை, வருவாய் வரி வருவாய்த்துறை, இந்த வருமான வரித்துறை, இந்த மாதிரி இந்த மத்திய புலனாய்வுத்துறையெல்லாம் தனித்த அதிகாரம் கொண்ட தன்னாட்சி அதிகாரம் பெற்ற அமைப்புகள் என்று நம்பிக்கொண்டிருக்கோம். அது ஆட்சியாளர்களுடைய ஐந்து விரல்களைப் போல இருக்கும். அது நீட்னா நீட்டும், மடக்குனா மடக்கும். அதனால் அதை பேசி பயன் இல்லை. சிபிஐ விசாரணையில் என்ன வந்துடும்? அப்போ இத்தனை இத்த இவ்வளவு சிறந்த காவல்படை எங்கள் காவல்படையை அவமதிக்கிறீங்க நீங்கள். என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க நீங்கள்.
அப்படி பார்த்தா சிவகங்கை அந்த லாக்கப் டெத்தில்.
பாலியல் குற்றவாளி என்று கனிமொழியால் அன்போடு அழைக்கப்பட்ட சீமான் திமுகவிடம் சரணாகதி அடைந்து விட்டார். மண்டியிடாத மானம் விஜயலட்சுமி காலில் மண்டியிட்டும் போதே தெரிந்தது திமுக கொடுத்த ஐடியா தான் என்று. விஜயலட்சுமி வழக்காக முடித்து வைத்ததற்கு நன்றி கடனாக அறிவாலய வாசலின், அதாவது பின்புற வாசலின் வாட்ச்மேனாக மாறிய நம்ம சீமான் மன்னிப்பு கேட்பதில் கூச்சப்படக்கூடாது என்று அறிவாலயம் அறிவுரை சொல்லியுள்ளதாகவே தகவல். அதன் பேரிலே விஜயலட்சுமியிடம் மன்னிப்பு கேட்டு இந்த வழக்கை முடித்து வைத்துள்ளது சீமான் தரப்பு. அதன் நன்றி கடனாக தான் கரூர் வழக்கு நாற்பத்தி ஒரு பேர் இறந்த வழக்கை எந்த அளவுக்கு திமுகவுக்கு முட்டு கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு முட்டு கொடுத்து கொண்டிருக்கிறார் சீமானும் சீமான் தரப்பும். சீமான் அவர்கள் எந்த அளவுக்கு திமுகவுடைய அடிமையாக மாறியிருக்கிறார் என்பதை ஒரு சின்ன உதாரணம். சிபிஐ என்பது மத்திய அரசு ஆட்டி வைக்கும் ஒரு அமைப்பாம். ஆனால் தமிழக காவல்துறையோ சுதந்திரமாக தன் அதிகாரத்தை தானே செயல்படுத்தக்கூடிய, சுதந்திரமாக செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு தான் தமிழக காவல்துறை. அதை முதலமைச்சரோ துணை முதலமைச்சரோ எடுபுடிகளோ யாரும் ஆட்டி வைக்க முடியாதாம். யாருக்கும் கட்டுப்படாமல் தன்னிச்சையாக செயல்படும் ஒரு துறை தமிழகத்தில் இருக்குது என்றால் அது காவல்துறை தானாம். சீமான் அவர்களுடைய வாயிலிருந்து வந்த சொற்களில் இதுவும் ஒன்று. இதுக்கு தான் திரு அண்ணாமலை அவர்கள் போட்டு பொழந்திருக்காப்புல, அதையும் பார்த்துடலாம்.
திருமாவளவன் அவர்களுடைய அந்த வழக்கறிஞர் தாக்கப்பட்ட விவகாரத்துல அவர் முறைச்சாரு, அதனால ரெண்டு தட்டு தட்டினாங்க அப்படின்ற மாதிரி திருமாவளவன் அதுக்கு அஹ், கருத்து சொல்லியிருக்கிறாரு. அது எப்படி பாக்குறீங்க?
அது தெரியல, அது எங்கள் அண்ணன் இதில் நான் ஒன்றும் எனக்கு கருத்து இல்லை, அது ஒன்றும் கருத்து இல்லை. அது எங்கள் அண்ணனை முறைச்சா நானே அடிக்கத்தான் செய்வேன். இப்போ நீங்கள் எங்கள் அண்ணனை முறைச்சா நானே அடிப்பேன். அது தவறாக சரியான்னு தெரியல, எனக்கு தெரியல. நீங்கள் நினைக்கிற மாதிரி அது அந்த இடத்துல போய் நம்ம கருத்து சொல்கிறதுக்கு இல்லை, அது குடும்ப சண்டையாக மாறிடும்.
சீமானன் அவர்கள் சிபிஐ விசாரிப்பது மாநில தன்னாட்சிக்கு எதிராக இருக்குன்னு. இப்ப சீமானன் ஏன் பதட்டப்படுறாருன்னு தெரியல. நம்முடைய மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் எத்தனை முறை சிபிஐ வழக்கு கேட்டிருக்காரு, நான் பட்டியல் போடுற கேளுங்கண்ணா. குட்கா வழக்கு சிபிஐ கேட்டார், அப்ப எதிர்க்கட்சி தலைவராக இருந்த ஐயா ஸ்டாலின் அவர்கள். தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டு சிபிஐ வழக்கு கேட்டாங்க, அன்னைக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருந்த ஸ்டாலின் ஐயா. மௌலிவாக்கத்துல ஒரு பில்டிங் இடிஞ்சு கீழே விழுந்த பொழுது அப்போதும் சிபிஐ விசாரணை வேண்டும் என்று எதிர்க்கட்சி தலைவராக இருந்த ஐயா ஸ்டாலின் அவங்க கேட்டாங்க. ஹைவே டெண்டர்ல ஒரு ஊழல் நடந்திருப்பதாக எதிர்க்கட்சி தலைவராக இருந்த ஐயா ஸ்டாலின் அவர்கள் சிபிஐ விசாரணை கேட்டாங்க. இதெல்லாம் எதிர்க்கட்சி தலைவராக இருந்த பொழுது சிபிஐ விசாரணை வேண்டும் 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 என்று தமிழகத்துல ஐயா ஸ்டாலின் அவர்கள் கூறியது. அப்ப அண்ணன் சீமான் அவர்கள் ஏன் கருத்து சொல்லல? அப்ப தன்னாட்சிக்கு எதிராக இல்லையா? ஆனால் நான் சீமான் அவர்களை எப்பொழுதுமே நான் சொல்லியிருக்கின்றேன், அரசியல் தலைவராக மதிக்கின்றேன். ஆனால் இந்த விஷயத்தை பொறுத்தவரை தமிழகத்தில் எஸ்ஐடி ஒரு பக்கம், முன்னாள் நீதியரசர் தலைமையில ஒரு நபர் ஆணையம் ஒரு பக்கம் இருக்கும் பொழுது மக்கள் நிறைய கேள்விகள் கேட்கிறாங்க. ஏன்னா சம்பந்தப்பட்ட டிவிக்கே கேள்விகள் கேட்கிறாங்க. பாரதிய ஜனதா கட்சியினுடைய இரண்டு நபர்கள் தனிப்பட்ட முறையில உச்சநீதிமன்றத்துக்கு அவங்களும் போயிருக்கிறாங்க. தமிழ்நாடு அரசும் தன்னுடைய வாதத்தை வைத்திருக்கின்றார்கள். எல்லாவற்றையும் சேர்த்து எனக்கு C B I monitored by retired Supreme Court judge, assisted by two I P S officers not born in Tamil Nadu but belonging to Tamil Nadu cadre. இதை விட சிறப்பாக உச்சநீதிமன்றம் எப்படி சொல்லி இருக்க முடியும்? அதனால் நிச்சயமாக சம்பந்தப்பட்ட நபர்கள் வரணும். எதிர்க்கட்சியாக இருக்கும் பொழுது திமுக சிபிஐ வேண்டும் என்று சொன்னவர்கள் ஆளும் கட்சியாக இருக்கும்போது ஏன் வேண்டாங்கிறாங்க? இதே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகஸ்ட் மாசத்துலதான், ஜூலை ஆகஸ்ட்ல தான் சிபிஐக்கு கொடுத்திருக்கக்கூடிய அதிகாரத்தை வித்ட்ரா பண்ணாங்க. ஏன் வித்ட்ரா பண்ணாங்க? இதற்கு முன்பு கலைஞர் கருணாநிதி அவர்கள் இருக்கும் பொழுது அதிகாரத்தை வித்ட்ரா பண்ணலையே. அப்பெல்லாம் ஜெனரல் கன்சென்ட் இருந்துச்சுல்ல. இவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தானே ஜெனரல் கன்சென்ட் வித்ட்ரா பண்ணாங்க. அதன் பிறகு இதே முதலமைச்சர் அவர்கள் அஜித் குமார் மர்டர் கேஸ சிபிஐ கொடுக்கலையா? கொடுத்தாரு. ஏன்? ஓ, யாரோ ரெண்டு போலீஸ்காரங்க தானே மாட்டுறாங்க, நமக்கு என்னன்னு கொடுத்தாரு. இதே முதலமைச்சர் அவர்கள் சிபிஐக்கு ஜெனரல் கன்சென்ட் வித்ட்ரா பண்ண பிறகு அஜித் குமாரனுடைய வழக்க சிபிஐ கொடுத்தாங்க. இப்ப இதுக்கு மாத்தி பேசுறாங்க. அப்ப அஜித் குமாருக்கு ஒரு நியாயம், கரூர்ல இருக்கக்கூடிய நாற்பத்தி ஒரு குடும்பத்திற்கு ஒரு நியாயமா? எங்களை பொறுத்தவரை அஜித் குமார் சகோதரருக்கும் நியாயம் கிடைக்கணும், கரூர்ல பாதிக்கப்பட்ட நாற்பத்தி ஒரு குடும்பத்துக்கும் நியாயம் கிடைக்கணும். அப்ப ஒருவருக்கு சிபிஐ, மற்றவருக்கு சிபிஐ இல்லைன்னா என்னங்க நியாயம்? அதனால் இதை அரசியல் செய்வது நாங்களா, தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களா? இதை பத்திரிகை மன்றம் மூலமாக மக்கள்கிட்ட வைக்கிறோம். மக்களுக்கு தெரியும் சிபிஐ வைத்து அரசியல் செய்வது திராவிட முன்னேற்ற கழகம், தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள்.
ஒரு பக்கம் சிபிஐ வழக்கு.